எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சுகர் ரொம்ப நாளாக வந்து எனக்கு பல வருஷமாக சுகர் இருக்கு. இந்த சுகர்னால வந்து எனக்கு வந்து எந்த ஒரு இதுவுமே நல்லது கெட்டது எதுவும் சாப்பிட முடியல. சுகர் வந்து கண்ட்ரோல்லையும் வர மாட்டேங்குது. நான் என்னதான் மருந்து மாத்திரை எடுத்தாலும் அது செட் ஆகலை அப்படின்றவங்களுக்கு இந்த ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹெல்த்தான ஒரு ப்ராடக்ட்டுங்க. இது வந்து எப்படி சாப்பிட்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நார்மலாக அதாவது வெந்நீர்லேயோ அல்லது வந்து வந்து பார்த்தீங்கன்னா பால்லையோ காலை வேல் காலை மதியம் இரவு மூணு வேளை, சரிங்களா? சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பால் குடித்தா போதுங்க. எப்பேற்பட்ட சுகராக இருந்தாலும் கண்ட்ரோலில் வந்துருங்க. இதில் என்னென்ன மூலிகையெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயின் வந்து பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ, சரிங்களா? ஆவாரம் பூ இருக்குது, ஆவாரம் விதை இருக்குது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சுகரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மிளகு இருக்குது. இந்த மாதிரி மூலிகைகள், சரிங்களா? ஏராளமான மூலிகைகள் வந்து இதில் கலந்துருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் சாப்பிட்றதுனால என்ன ஆகுன்னா சர்க்கரையை வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். இது பேரே பார்த்தீங்கன்னா சர்க்கரை கொல்லி அப்படின்வாங்க. அதாவது சர்க்கரையை கொல்றது தான் இது வந்து இந்த மூ மூலிகையுடைய இதுவே. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதிக் ப்ராடக்ட் நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குங்க, சரிங்களா? நல்லா சுகர் வந்து கண்ட்ரோலில் வந்துடும். நார்மல் நார்மலாக ஹெல்த்தியாக ஃபீல் பண்ணலாம். இளைச்ச உடல், அதாவது சுகரில் ரெண்டு டைப்பு. ஒன்று சுகர் வந்து ஓவராக ஏறிடுச்சுனாலும் இல்லை க எப்படி இருந்தாலும் சரி, உடம்பு ஒன்று உப்பிடும், இல்லைன்னா உடம்பு இளைச்சிடும். உடம்பு இளைச்சாலும் கண்ட்ரோலில் வந்துடும். அதேமாரி உடம்பு உப்பாமல் கண்ட்ரோலில் வச்சிரும், சரிங்களா? அந்த அளவுக்கு இது வந்து நல்ல ஒரு ஹெல்த்தான ஒரு ப்ராடக்ட்டுங்க. இந்த ப்ராடக்ட் வேணுன்றவங்க இந்த வீடியோவில் கான்டாக்ட் டீட்டெயில் தரேன், ஓகேங்களா? நீங்கள் வந்து இந்த ப்ராடக்டை மறக்காமல் வாங்கிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.